ஞானத்தால் வசிட்டர் ராமனுக்குப் பெயரிட்ட சிறப்பு.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல அயோத்தி மக்கள் அத்தனை பேரும் 12 நாளா பச்சிளம் குழந்தை பிறந்த மகிழ்ச்சியில திளைச்சு தங்களை தாங்களே மறந்து எப்படி கொண்டாடினாங்கன்னு பார்த்தோம். அப்படி கொண்டாடின பிறகு அந்த 12 நாள் கழிச்சு ஞானமே உருவான நம் வசிட்ட மகரிஷி அந்த குழந்தைகளுக்கு பேரிட தீர்மானிக்கிறார். அவர் முதல் குழந்தையான ராமனுக்கு சூட்டிய பெயர்ல எவ்வளவு ஆழமான அர்த்தமும் தெய்வத்தன்மையும் இருக்கு பாருங்க.
கராமலை தளர் கைக்கரி எய்த்தே அரா-அணையில் துயில்வோய் என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே ராமன் எனப் பெயர் ஈந்தனன் அன்றே.
சரி, அந்த காட்சியை கம்பர் எப்படி நமக்கு கண் முன்னால கொண்டு வந்து நிறுத்துறாருன்னு பார்க்கலாம். முதல்ல கராமலை தளர் கை கரி எய்த்தே. என்ன ஒரு அற்புதமான வரி! காட்டுல இருந்த ஒரு பெரிய யானை, அதுக்கு கஜேந்திரன் அப்படின்னு பேரு. அந்த யானையோட காலை ஒரு பெரிய முதலை பிடிச்சுக்கிச்சுங்க. முதலைன்னா சாதாரண முதலையா? கராமலை, அதாவது மலையைப் போல ஒரு பெரிய முதலை. அது யானையோட காலை பிடிச்சு யானையோட தும்பிக்கையெல்லாம் தளர வச்சு அதை ரொம்பவே சோர்வடைய வச்சிடுச்சு. யானை தன்னோட பலமெல்லாம் போய் உயிர் போற நிலைக்கு வந்துடுச்சு. அப்போ ஆறா அணையில் துயில்வோய் என அந்நாள். இப்படி தன் சக்தியெல்லாம் தீர்ந்து போச்சுன்னு தெரிஞ்சதும் அந்த யானை என்ன செஞ்சது தெரியுமா? அரவு படுக்கையில படுத்துக்கிட்டு தூங்குற பரம்பொருளே, என் உயிர் போற இந்த நேரத்துல நீ வரமாட்டையா அப்படின்னு தன்னோட பலவீனமான தும்பிக்கையை தூக்கி முழு மனசோட முழு நம்பிக்கையோட அந்த பரம்பொருளை உரக்க கூப்பிட்டுச்சு. ஓ பகவானே, ஓ நாதா அப்படின்னு கூக்குரலிட்டு அழைச்சிச்சு. அந்த அழைப்பை கேட்டதும் என்ன ஆச்சு? விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே. இப்படி அந்த யானை கூப்பிட்டதும் அடுத்த நொடியே அங்க விரைஞ்சு வந்து அந்த முதலையை அழிச்சு அந்த யானையோட உயிரை காப்பாத்தின அந்த உண்மை பரம்பொருள் யார்? சாக்ஷாத் அந்த மகாவிஷ்ணுவே தான். கம்பர் சொல்றார் பாருங்க, மெய்ப்பொருள், உண்மை பொருள், நிலையான பொருள், எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான பொருள் ராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே. அந்த மெய்ப்பொருள்தான் இப்போ அயோத்தி மன்னன் தசரதனுக்கு குழந்தையா வந்து பிறந்திருக்குன்னு ஞான திருஷ்டியால வசிட்ட மகரிஷி உணர்ந்துட்டாரு. ரா அப்படின்னா இன்பம், மண் அப்படின்னா நிறைந்து இருப்பவன், எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை கொடுக்கிறவன், அழகே உருவானவன்கிற அர்த்தத்தோட ராமன் அப்படின்னு அந்த பச்சிளம் குழந்தைக்கு அன்போடும் ஆழ்ந்த பொருளோடும் பேரு சூட்டினாரு. அன்றே அப்படிங்கிறது ஒரு அசைச்சொல். அடடா, எவ்வளவு ஒரு ஆழமான அர்த்தத்தோட இறைத்தன்மையோட ராமனுக்கு பேர் சூட்டப்பட்டிருக்கு பார்த்தீங்களா?
உலகத்துக்கே இன்பத்தை தர வந்த மெய்ப்பொருளுக்கு ராமன் அப்படின்னு அழகான பெயர் சூட்டப்பட்டது. சரி, அடுத்த பாடல்ல இரண்டாம் குழந்தையான பரதனுக்கு எப்படி பேர் சூட்டப்பட்டதுன்னு பார்க்கலாம்.